பொதுவா ஒரு கரணம்ங்கிறது ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மாற்றம் அடையும்?
இந்த ஏழு கரணங்களுமே வந்து ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே தான் இருக்கும். நான்கு கரணங்கள் அப்படிங்கிறது வந்து அமாவாசைக்கும் அமாவாசைக்கு முந்தின நாளுக்கும்.
இப்போ தொழில் சம்பந்தமா அவங்களுக்கு வந்து ஜெயிக்கணும், இல்ல வியாபாரத்துல ஜெயிக்கணும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு சொல்லியிருக்கோம். இப்போ அதுல ஜெயிக்கணும்னா அவங்க எந்த மாதிரி விஷயங்களை வந்து மேற்கொள்ளலாம்?
சனிதான் அதிபதி. கொஞ்சம் சுயநலம் இவங்க கிட்ட இருக்கும். அதனால அடுத்தவங்க கிட்ட வந்து கெட்ட பெயர் வாங்கக்கூடிய அளவுக்கு நிலப்புலன்கள் வந்து அம்மா அப்பா சம்பாதிச்சதை விட அதிகப்படியாக இவங்க வந்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இவங்க கிட்ட இருக்கும். சொகுசான நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி
சனின்னு நீங்க சொன்னீங்க, அப்ப சனி பகவானுடைய கோயிலுக்கு போறது சனிக்கிழமைகள்ல ஏதானும்
கரணம் அப்படின்னு சொன்னால் அதிபதி கரணம். பட் இதுக்கு வந்து நம்ம சனியை அதிபதியாக எடுத்துக்கிறோமே தவிர அந்த சனி ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நாம சொல்லணும்னா நம்ம பிறந்த கரணம். அதற்கு மேற்பட்டு நீங்கள் இதை ஏழு கரணத்தை எப்படி வேணாலும் உபயோகப்படுத்த முடியும்.
இறைதேடி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற அந்த ஒரு வசனம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். கரணம்னா என்ன, அதை செயல்படுத்துற முறை என்ன, ஒருவருடைய ஜாதகத்துல கரணத்துக்கான முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு வராங்க நம்மளுடைய வேதிக் அஸ்ட்ராலஜர் யோகம் காயத்ரி அவர்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த பதிவுல வந்து நீங்க கரணம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல் இரண்டு கரணத்துக்கான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு மூணாவதான கரணம் கௌளவ கரணம், இதை பத்தி நீங்க சொல்லுங்க.
இந்த கௌளவ கரணத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா சனிதான் அதிபதி. இவங்க வந்து ஒழுக்கம் அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் சுயநலம் இவங்க கிட்ட இருக்கும். அதனால் அடுத்தவங்க கிட்ட வந்து கெட்ட பெயர் வாங்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. ஏன்னா அவங்க பொசசிவாக இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லி எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, பாரு அவங்க எப்போ பார்த்தாலும் பொசசிவாகவே இருக்காங்க, அவங்களுடைய காரியங்களை மட்டுமே அவங்க வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி அம்மா அப்பா மேலே அதிகமாக பற்று இவங்களுக்கு வந்து உண்டு. அதே போல் நிலப்புலன்கள் வந்து அம்மா அப்பா சம்பாதிச்சதை விட அதிகப்படியாக இவங்க வந்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இவங்கக்கிட்ட இருக்கும். சொகுசான நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பெண்கள் ஆண்கள் இவங்க யாராக இருந்தாலுமே கூட இவங்க பக்கத்தில் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா உடனே வந்து அது லேடியாக இருந்தாலும் ஜென்னாக இருந்தாலும் கூப்பிட்டு இந்த வேலையை செய்ய அப்படின்ட்டு இவங்க சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இவங்களும் வந்து அதுக்கு தக்கன ஈக்குவலாக வேலை செய்யக்கூடிய அமைப்பில் உள்ளவங்களாக இருப்பாங்க. இந்த கரணத்தை வந்து எந்த ஒரு நல்ல காரியங்களுக்கும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம்.
ம்
சுப காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய கரணமாக இந்த கரணம் வந்து இருக்கு.
பொதுவா ஒரு கரணம்ங்கிறது ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மாற்றம் அடையும்?
இந்த ஏழு கரணங்களுமே வந்து மாறி மாறி ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
நான்கு கரணங்கள் அப்படிங்கிறது வந்து அமாவாசைக்கும் அமாவாசைக்கு முந்தின நாளுக்கும் பிரதமைக்கும் முற்பகுதியில் வரக்கூடியதாக இருக்கும்.
அதாவது இந்த பதினோரு கரணத்துல வந்து ஏழு கரணங்கள் வந்து மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்கும். அந்த இறுதியா இருக்கிற நாலு கரணங்கள் வந்து அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் முன்னாடியே வரக்கூடிய கரணமா இருக்கும்.
அமாவாசைக்கும் சதுர்தசிக்கும் அதே மாதிரி அமாவாசைக்கும் பிரதமைக்கும் வரக்கூடியதாக இருக்கும்.
ம் ம்
பௌர்ணமிக்கு வந்து வரதில்லை. பௌர்ணமி வந்து நம்ம நல்லதாகவே தான் எடுத்துக்கிறோம்.
ஸோ இப்போ இந்த கௌளவ கரணத்தினுடைய குணாதிசயங்களை பத்தி நீங்க சொன்னீங்க. இவங்க எந்த மாதிரியான தொழில்கள் பார்ப்பாங்க?
இவங்க வந்து பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் செய்யலாம்.
ம்
இப்போ ஒரு அந்த தங்கம் வெட்டி எடுக்கிற வேலை, தங்க சுரங்கத்தில் வேலை செய்கிறது, அதே மாதிரி வாகனம், இவங்களுக்கு வந்து வாகனம் வந்து பிடிக்கும்.
தங்க சுரங்கத்துல வேலை பண்றது. ம்
வாகனம் நிறையா வச்சுருப்பாங்க, வாங்குவாங்க. அதே மாதிரி அது அதே மாதிரி வாகனத்தில் இருக்கக்கூடிய வேலைகள், அந்த பில்டிங் இடிக்கிற வேலை இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடியது, இதெல்லாம் இவங்க வந்து செயல்படுத்திக்கலாம்.
ம் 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 இந்த மாதிரி தொழில்கள்ல இருப்பாங்க.
அதே மாதிரி அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை இவங்க செயல்படுத்திக்கலாம்.
ம்
அதே மாதிரி அரசாங்கம் டெண்டர் பண்ணுறாங்க இல்லைங்களா, டெண்டரில் இருக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வந்து இதில் வந்து கிடைக்கும்.
ம் இப்போ பொதுவாக இந்த கௌளவ கரணத்துல போறவங்க இந்த குணாதிசயத்துல இருப்பாங்க, இந்த தொழில்ல இருப்பாங்க. எந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சா அவங்க அந்த அதன் மூலமா அவங்க வெற்றியை வந்து அடையலாம்?
இந்த கரணத்தில் இருக்கிறவங்களுக்கு நிலப்புலன்கள் வந்து நிறைய வாங்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ஏன்னா இதுக்கு வந்து அதிதேவதை வந்து முருகன்.
சொத்துக்கள் நிறைய வாங்குவாங்க. ம்
அதனால பூமிக்கு சொந்தக்காரரான செவ்வாய் அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து இடம், நிலம் இது சார்ந்த விஷயங்கள்ல வந்து எப்போவுமே ஒரு அமைப்பு. வாகனம், ஏன்னா சனியும் செவ்வாயும் தான் வாகனத்துக்கு நம்ம எடுத்துக்கிறது இயந்திரம்.
ம்
இயந்திரத்துடைய அமைப்புகள் உள்ள எல்லா ஒர்க்கும் இவங்க வந்து பண்ணக்கூடிய அளவுக்கும் இருக்கும்.
ம்
அதே மாதிரி இவங்க செயல்படுத்திக்கணும் அப்படின்ட்டு சொன்னோன்னாக்க செவ்வாய்க்கிழமையை வந்து இவங்க வந்து சக்ஸஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா மகிழம்பூ, நம்ம வீட்லையா இருந்தாலும் கோயில்லையா இருந்தாலும் மகிழம்பூ வந்து வச்சு பூஜித்து வரலாம்.
ம்
வில்வ பொடி, அதே மாதிரி வில்வ பொடியை வந்து இவங்க வந்து ஒரு கோயிலில் வந்து அபிஷேகம் செய்கிறதோ இல்லை வீட்டில் ஒரு சாமி இருக்குது அபிஷேகம் செய்கிறதோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அது மாதிரி செம்பு பாத்திரம், செம்பு பாத்திரத்தில் அந்த வில்வ பொடியை வந்து சும்மா ஒரு சிட்டிகை எடுத்து போட்டு டெய்லி வந்து தண்ணி விட்டு ஒரு தடவை அதை மார்னிங் எழுந்த உடனே குடிக்கலாம்.
குடிச்சு ம் பொதுவாக செம்பு பாத்திரம் நிறைய யூஸ் பண்ணலாம் அவங்க.
ஆமாம், செம்பு யூஸ் பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி இவங்க வந்து கண்டாங்கி சேலை, கண்டாங்கி சேலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கண்டாங்கி துணியை வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஒரு கடவுளுக்கு வாங்கி கொடுக்கறத கூட கண்டாங்கி துணியை வந்து வாங்கி கொடுக்கும்பொழுது இவங்களுக்கு வந்து சிறப்பை கொடுக்குது.
ஸோ இந்த கௌளவ கரணத்தினுடைய சின்னம் இல்லாட்டி இது என்ன மாதிரி ஒரு விஷயம்?
இது வந்து பொதுவாகவே கௌரவம்னாலே மண்பானை செய்கிறவங்க தான், அதை தான் இது வந்து குறிக்கிறது.
ம் ம்
அதே மாதிரி இவங்க வந்து பணியாரம் வந்து கடவுளுக்கு படைக்கலாம், இல்லை வாங்கி தானம் கொடுக்கலாம். அதே மாதிரி பூவராக பெருமாள், அவர் தான் வந்து நிலத்துக்கு அதிபதி.
ம்
முருகன், இவங்களெல்லாம் வந்து அதே மாதிரி வாராகி, இவங்களெல்லாம் வந்து வழிபட்டுட்டு வரலாம்.
ம்
இந்த கௌளவ கர்ணம் வரும்பொழுது பணியாரம் வச்சு இந்த வில்வ பொடி அபிஷேகம் செய்து கண்டாங்கி துணி இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பு வந்து வாழ்க்கையில் வந்து கௌளவ கர்ணம் வந்து கொடுக்குது.
இது வந்து இவங்க பிறந்த கரணம். இதே இவங்களுக்கு வேற ஒரு விஷயம், இப்போ தொழில் சம்பந்தமா அவங்களுக்கு வந்து ஜெயிக்கணும், இல்ல வியாபாரத்துல ஜெயிக்கணும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு சொல்லியிருக்கோம். பட் இவங்க கௌரவத்துல பிறந்திருப்பாங்க. இப்ப அதுல ஜெயிக்கணும்னா அவங்க எந்த மாதிரி விஷயங்களை வந்து மேற்கொள்ளலாம்?
இல்லை, இந்த ஏழு கர்ணங்களுமே சுபகரணங்கள் தான்.
ம்
இந்த ஏழு கர்ணத்தையும் யார் வேணாலுமே ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம்.
ம் அதுல பிறக்கலைன்னாலும் நம்ம வந்து அதை செயல்படுத்த முடியும்.
ஆக்டிவேஷன் செயல்படுத்திக்க முடியும், கண்டிப்பாக செயல்படுத்தலாம்.
ம் ம்
ஏன்னா ஏழு கர்ணங்கள் வந்து சுபகரணங்களாகவே நம்ம வந்து பார்க்குறோம்.
ம்
அப்படிங்கும்பொழுது எந்த ஒரு க முதல்ல வந்து ஃபஸ்ட்டு நாம் சொல்லணும்னா நம்ம பிறந்த கரணம் உபயோகப்படுத்துறது. அதற்கு மேற்பட்டு நீங்கள் இதை ஏழு கரணத்தை எப்படி வேணாலும் உபயோகப்படுத்த முடியும்.
ம்
யார் எது வேணாலும் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, நம்ம இப்போ இது குணாதிசயங்கள் தொழில் எல்லாமே சொல்கிறோம். இப்போ பால இப்போ கௌளவ கரணத்துக்கு வந்து நம்ம அரசாங்க தொழில் அப்படின்றோம். அப்போ ஒரு அரசாங்கத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா இவங்க வந்து இந்த கௌளவ கரணத்தை உபயோகப்படுத்திக்கலாம்.
ம்
அப்போ அதே மாதிரி சிங்கம் தான் வந்து பவத்துக்கு அதிபதி அப்படிங்கும்போது அந்த பவகரணம் வந்து அரசாங்கம் சொல்லக்கூடிய வீடே சிம்மம் தான். அப்போ அந்த சிங்கத்தை வந்து அதை உபயோகப்படுத்தலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து
அதான் அதோடைய படங்களை நம்ம வந்து போன்ல பாத்துக்கலாம், இல்ல அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்.
கண்டிப்பாக ஃபோ ஃபோட்டோவில் பார்க்கலாம், இல்லை வச்சுக்கலாம், இல்லை ஒரு ஜூவில் போய் பார்க்கலாம், அதுக்கு உணவு கொடுக்கலாம்.
ம் ம்
இது எது வேணாலும் நம்ம வந்து பண்ணலாம்.
ஓகே.
பட் உணவுன்ற தரப்பில் வந்து இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடாம அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டர்.
ம்
ஏன்னா அவங்க அந்த கரணத்தில் பிறந்து அதை சாப்பிட்றது வந்து ஒரு நல்ல இதுவாக இருக்காது.
ம்
அது இல்லாத அவங்க வந்து மிச்சதெல்லாம் அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ சனிங்கும்போது கிழங்கு வகை சொல்லுவோம்.
ஸோ ம் ம்
அந்த மாதிரி கிழங்கு இவங்க ஏதாவது கொஞ்சமாக எடுக்கலாம்.
ஓகே. இப்போ சனின்னு நீங்க சொன்னீங்க. அப்போ சனி பகவானுடைய கோயிலுக்கு போறது சனிக்கிழமைகள்ல ஏதானும் கடைபிடிக்கலாமா?
இல்லை கரணம் கரணம் அப்படின்னு சொன்னால் அதிபதி கரணம்.
ம்
பட் இதுக்கு வந்து நம்ம சனியை அதிபதியாக எடுத்துக்கிறோமே தவிர அந்த சனி ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் பலன் கொடுப்பாருங்கிறது தான்.
ம்
ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கட்டும், எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் அந்த சனி பாதிக்கிறது இல்லை.
ம்
இதுதான் இந்த கரணத்துக்கு உண்டானது. இதுக்கு வந்து குங்குமம் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ எப்பயுமே இவங்க இந்த கரணத்தில் பிறக்கிறவங்க வந்து குங்குமம் நெத்தியில் வைக்கிறது, இல்லை சும்மா அவங்க பேக்கெட்டில் வச்சுக்கிறது, அது எஸ் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
கௌளவ கரணத்துக்கு. ம் ம் ம்
அதே மாதிரி வெள்ளி பாத்திரம், வெள்ளி பாத்திரம் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பு வந்து கிடைக்கிது. அதே மாதிரி அந்த கௌளவ கரணம் வரக்கூடிய நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு பூவராக பெருமாள் கும்பிடுறது, அந்த வாராகி அம்மனை கும்பிடுறது, முருகப்பெருமான் கும்பிடுறது, இதெல்லாம் அவங்க வச்சுக்கும் பொழுது நல்ல ஒரு வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் அவங்களுக்கு எவ்வளோ இருந்தாலும் ஓரளவுக்கு இதை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இந்த கரணங்கள் வந்து கொடுக்குது.
ம் ஸோ இது கேலண்டர்லயும் பஞ்சாங்கத்துலயும் குறி குறிப்பிடப்பட்டிருக்குமா இந்த கரணம் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னு?
ஆமாம், கரணம்ன்றது வந்து உங்களுக்கு பஞ்சாங்கத்துலேயும் கேலண்டர்லேயும் கண்டிப்பாக தின கேலண்டரில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. மாத கேலண்டரில் இருக்காது. ஆனால் தின கேலண்டரில் வந்து உங்களுக்கு இந்த கரணத்துக்கு பிறகு இந்த கரணம் அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருப்பாங்க.
இன்னைக்கு ரொம்ப அருமையா கௌளவ கரணத்துக்கான குணாதிசயம், தொழில், அவங்க எந்த மாதிரி விஷயம் பண்ணா அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு இன்னும் சான்சஸ் அதிகம் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கீங்க. அடுத்த ஒரு பதிவுல அடுத்த ஒரு கரணத்தை பத்தி நம்ம பார்க்கலாம் மேடம். நன்றி.
நன்றி.